Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் என்னென்னா இந்த நேந்திர பழம் வச்சு நல்ல ஒரு பஜ்ஜி பண்ண போகிறோம். அதாவது oil free snacks, எண்ணெயே சேர்க்காம தான் பண்ண போகிறோம். ஓகே, எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறதில்ல. இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கப் வந்து ஆட்டா எடுத்துருக்கிறேன். ஆட்டா மாவு தான் சேர்க்குறேன், மைதா எதுவும் சேர்க்கலை. அந்த பவுலில் போட்டுடலாம். போட்டுட்டேன். இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரைஸ் ஃப்ளோர், அதையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக தான் அதை சேர்க்குறது. ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா, ஒரே ஒரு பிஞ்சு போதும். அப்புறம் வந்து ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துப்போம், சின்ன கலர் கிடைக்கிறதுக்காக. ஒரு பிஞ்சு சால்ட்டு, இது எல்லாத்தையுமா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ரொம்ப தண்ணியாகவும் கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா? இந்த பதத்துக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனி நாம் வந்து நேந்திரப்பழம் பஜ்ஜி பண்ணிட வேண்டியதுதான். கேரளாவில் வந்து பழம்பொரின்னு சொல்லுவாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் எண்ணெயில் போட்டு தான் ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. இது எண்ணெய் யூஸ் பண்ணாதவங்களுக்காக. இனி அடுத்ததான் நாம் வந்து இந்த பழத்தை கட் பண்ணிடலாம். நல்ல பழுத்த பழம், அதனால் நம்ம இதில் சுகர்லாம் சேர்க்கலை. சாதாரணமாக இந்த நேந்திரப்பழம் பஜ்ஜி பண்ணும்போது இந்த பேட்டரில் வந்து இந்த மாவெல்லாம் பிசைஞ்சோமே, அதில் வந்து கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சுகர் சேர்ப்பாங்க. நாம் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணலாம்னு நினச்சி தான் அந்த சுகர் சேர்க்கலை. மைதா, சுகர், ஆயில் எதுவுமே சேர்க்கலை. ஒரே ஒரு பிஞ்சு அந்த பேக்கிங் சோடா மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். அது உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணலாம். இப்போ இந்த பழத்தை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணுறேன். இவ்வளோ பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப பழுத்ததும் வேண்டாம், ரொம்ப பச்சையும் வேண்டாம். இந்த மூணாக வந்து கட் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். பாருங்கள், கட் பண்ணிட்டேன். இப்போ அதுக்காக ஒரு பேன், நான்ஸ்டிக் பேன் தான் வச்சுருக்கிறேன். சூடாகட்டும். இதை வந்து கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ப்ரெஷ்ஷில் லேசாக தொட்டுட்டு இப்படி க்ரீஸ் பண்ணால் மட்டும் போதும், நிறைய ஆயில் வேண்டாம். அப்புறம் மீடியத்துக்கும் லோக்கும் இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க.
ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த பழத்தை ஒன்றொன்னா எடுத்து அந்த பேட்டரில் டிப் பண்ணி அதில் போட்டு கொடுக்கலாம். பாருங்கள், பேட்டர் வந்து கரெக்டான பதத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ஒன்றொன்னா அந்த பேனில் வச்சு போட்டுடலாம். இந்த மாதிரியே எல்லாத்தையுமே போட்டுருங்க. நாலெண்ணம் தான் நான் அதில் சேர்க்குறேன். நீங்கள் வந்து 2 நிமிஷம் இந்த மாதிரி வச்சுருக்கணும். இதே ஃப்ளேமில், அதாவது மீடியத்துக்கும் லோக்கோட ஃப்ளேமில் 2 நிமிஷம் வச்சுருக்கணும். நிறைய நேரம் வச்சுருக்க வேண்டாம். 2 நிமிஷம் வச்சுருந்தா போதும். இந்த பழம் வெந்துடும், அது மேலே இருக்கக்கூடிய மாவும் வெந்துடும். பாருங்கள், திருப்பி போட்டு திருப்பியும் 2 நிமிஷம், அவ்வளோ போதும். பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே நல்லா செவந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இனி வந்து நம்ம அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்தது நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா செவந்து நல்லா வெந்திருக்கு. அடுத்தது இந்த மாதிரியே சேர்த்துடலாம். ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டு, இது வந்து ஆயில் எல்லாம் யூஸ் பண்ணாதவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு தோணுனா இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். சுகர் தேவையில்லை. அதே மாதிரி மைதா எல்லாம் யூஸ் பண்ணாதவங்க நிறைய பேர் உண்டு. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆசைப்பட்டால் இந்த மாதிரி நேந்திரம் பழம் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நெக்ஸ்ட்டு பேட்சும் அதே மாதிரி நான் வேக வச்சு எடுத்துடுறேன். ஃப்ளேமும் நீங்கள் கரெக்டாக வச்சு நீங்கள் வந்து இந்த போடக்கூடிய 2 நிமிஷம், அந்த 2 நிமிஷம் மட்டும் போட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அது கரெக்டாக கிடைக்கும். 2 நிமிஷத்துக்கு மேலே போட்டிங்கன்னா அது தீஞ்சிடும். திருப்பி போட்டுடலாம்.
வேகட்டும். பாருங்கள், அதுவும் ரெடி ஆகிடுச்சு. அதையும் மாற்றிடலாம். அப்போ எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பண்ணி எடுத்துடுறேன். பாருங்கள், அருமையாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? அந்த ஆயில் ஃப்ரீ நேந்திரப்பழம் பஜ்ஜி சூப்பராக கிடச்சிருக்கு. நாங்கள் வந்து பழம் பொரி, வாழைக்காய் அப்பம்லாம் சொல்லுவாங்க இங்கே கேரளாவில். பழம் நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா இருக்கும். கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. Thank you.